kelambakkam ஊராட்சியில் ஜெயின் கோவில் அருகே கல்வியாளரும் வழக்கறிஞருமான D.ஜெய்சந்தின் ஜெய் சட்ட நிறுவனம் புதிய அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கிய லயன்ஸ் கிளப் மாவட்ட ஆளுநர் ஐயனாரப்பன். chengalpat மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட kelambakkam ஊராட்சியில் ஓஎம்ஆர் சாலையில் அமைந்துள்ள ஜெயின் கோவில் அருகே kelambakkத்தில் வசித்து வருபவரும் கல்வியாளரும் வழக்கறிஞருமான D.ஜெய்சந்தின் ஜெய் சட்ட நிறுவனம் புதிய அலுவலகத்தின் திறப்பு விழா பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வியாழக்கிழமை அன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. லயன்ஸ் கிளப் chengalpattu மாவட்ட ஆளுநர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி புதிய அலுவலகத்தை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார். அவரைத் தொடர்ந்து kelambakkam ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் மற்றும் அனைத்து வார்டு உறுப்பினர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், கல்வியாளர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் என சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருப்போரூர் ஒன்றிய அளவில் பொதுமக்களுக்காக திறக்கப்பட்ட சட்டம் சம்பந்தப்பட்ட முதல் அலுவலகம் இந்த ஜெய் சட்ட நிறுவன அலுவலகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு அனைத்து விதமான சட்டம் சார்ந்த விழிப்புணர்வுகளும் அனைவருக்கும் இலவசமாக அளிக்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் D.ஜெய்சந்த் அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
திறப்பு விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.